FTP தமிழக வணக்கம். விடாமுயற்சி அஜித் சார் மகிழ் திருமேனி முதல் தடவை சேர்ந்த படம். ஸோ ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் என்னன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து இல்லை படம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு, ஒரு அன்அவாய்டபிள் ரீசன்ஸ்க்காக, ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக படம் வந்து தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி லைக்கா தரப்புல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அஜித் சார் ரசிகர் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு அஜித் சாரோட படம் வருது, அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பொங்கல் வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி ரிலீஸ் ஆனிச்சுன்னா இப்போ கவர்மெண்ட் வேறு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஒரு 6 days long weekend. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்டோட சேர்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 2 வீக்கெண்ட் வர மாதிரி ஒரு ஹாலிடே. இந்த மாதிரி ஒரு லாங் வீக்கெண்ட்ல படம் ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா, அதுவும் கூட இல்லாமல் வேர்ட் ஆஃப் மவுத் செமையாக இருந்ததுன்னா ஒரு ரெக்கார்ட் கலெக்ஷன் அடிச்சிருக்கோம். ஆனால் வந்து அது வந்து ஒரு அன்அவாய்டபிள் ரீசன்னால விடாமுயற்சி வரல. ஸோ ஆனால் இப்போ ஒரு நற்செய்தி என்னடானா, இப்போ ஒரு 7-8 படங்கள் வந்து பொங்கலுக்கு லைனப் ஆயிருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான். ஏன்னா விடாமுயற்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படம், ஒரு சூப்பர் ஸ்டார் படம். ஸோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா வணங்கான் மட்டும் தான் ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க. கூட வந்து ஒரு டப்பிங் படமான கேம் சேஞ்சர். ஆனால் இப்போ விடாமுயற்சி வராததுனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 படங்கள் வந்து பொங்கலுக்கு லைனப் ஆயிருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு நோட்டபிளாக வந்து நேசிப்பாயா, அப்புறம் காதலிக்க நேரம் இல்லை, அப்புறம் வணங்கான் ஆல்ரெடி, அதுக்கப்புறம் வந்து மெட்ராஸ்காரன், அதுக்கப்புறம் ஒரு 12 வருஷ காத்திருப்புக்கு பிறகு ஸோ மதகஜ ராஜா. ஸோ இதனால வந்து சினிமா ரசிகர்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இந்த பொங்கலுக்கு. ஸோ இந்த படம் இல்லைனா அந்த படம், அந்த படம் இல்லைனா இந்த படம்ங்கிற மாதிரி. ஏன்னா வந்து தமிழ் சினிமாவில் லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் பார்த்தீங்கன்னா படி டல்லான ஒரு மொமெண்ட். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர் வந்து ஷட் டவுனே ஆயிடுச்சு. ஸோ குறிப்பாக வந்து நம்ம அசோக் நகரில் காசி தேட்டர் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரே மூடிட்டாங்க. படங்கள் இல்லாதனாலயா என்னன்னு தெரியல, படங்களே ஓடலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 டேஸ் முன்னாடி சத்தியம் தேட்டர் போயிருந்தேன். சத்தியம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கார் பார்க்கல ஒரு 10 கார் கூட இல்லை, ஒரு 100 பேர் தான் இருப்பாங்க போல அந்த இவ்வளோ பெரிய காம்ப்ளெக்ஸ்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டல்லஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கு இப்போ சினிமா. ஸோ இப்போ அடுத்த ஒரு பொங்கல் வரதுனால ஒரு 10-15 நாள் நல்லா களை கட்டும். ஸோ அதனால ஒரு விடாமுயற்சி ஒரு மாஸ் ஹீரோ படம் இல்லைன்னா கூட ஸோ ஒரு இன்னொரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இந்த ரசிகர்களுக்கு. ஸோ அதனால வந்து கவலைப்பட வேண்டாம். ஸோ இப்போ வந்து ஒரு நற்செய்தி என்னன்னா, ஸோ விடாமுயற்சி ஒரு NOC எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் படத்தோட ரிலீஸ் டேட்டுக்கான ஒரு ப்ராப்பர் அனௌன்ஸ்மெண்ட் தான் இனிமேட்டு வரப்போகுதுங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா வந்து விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் காத்திருப்பு. ஸோ அதுக்கப்புறம் இப்போவும் படம் ரிலீஸ் ஆகல. ஸோ இந்த ஒரு முக்கியமான தள்ளி போன விஷயத்துக்கு காரணமானது என்னன்னா காப்பிரைட்ஸ் இஷ்யூ. ஸோ பாரமவுண்ட் பிக்சர்ஸோட பிரேக் டவுன் படத்தோட தழுவல் தான் விடாமுயற்சி. ஸோ அதனால வந்து அந்த படத்தோட ப்ராப்பர் ரைட்ஸ் வாங்காம படம் எடுத்துட்டாங்க. ஸோ அதனால வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணாங்க காப்பிரைட்ஸுக்காக. அதனால தான் படம் வந்து தள்ளி போணுச்சு. ஸோ இப்போ ஒரு டிஸ்கஷன்ஸ் போயிட்டே இருந்துச்சு, ஒரு நெகோசியேஷன் போயிட்டே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ என்னன்னா பாரமவுண்ட் பிக்சர்ஸ் சார்பாக NOC கொடுத்துட்டாங்க. ஸோ படம் வந்து எப்போ வேணாலும் ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டன். ஸோ அன்னைக்கே வந்து மகிழ் திருமேனி அவர்கள் வந்து போன வாரம் கொடுத்த ஒரு பேட்டியில் சொன்னது என்னன்னா, ஸோ படத்தோட ட்ரெய்லர் இன்னும் ஃபியூ ஹவர்ஸ் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து ஒரு ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்றதோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றதுக்காக தான் அது ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து ப்ராப்பர் ரிலீஸ் டேட்டை பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ரிலீஸ் டேட்டோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஒரு வேற லெவலில் இருக்கும். ஸோ முக்கியமாக நெக்ஸ்ட் அந்த பொங்கல் வீக்கில் கூட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகாத வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரிலீஸ் டேட்டோட பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து அடுத்தடுத்த வாரங்கள் உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமான வாரங்களா இருக்கு. ஏன்னா பொங்கல் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஜனவரி 23 ஒரு தேதி இருக்கு, அதுக்கப்புறம் ஜனவரி 30 ஒரு தேதி இருக்கு. இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் பிப்ரவரி தான். ஸோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விக்ரம் அவர்களோட வீரதீர சூரன் வந்து ஜனவரி 30 ரிலீஸுங்கிறத ஆல்மோஸ்ட் டிசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, அந்த டேட்டை லாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இது உண்மைனா அநேகமாக விடாமுயற்சி வந்து கிளாஷோட வராங்களா இல்லை வந்து தனி சோலோ டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்களாங்கிறத பொறுத்து தான் பார்ப்போம். இது எல்லாமே வந்து நமக்கு இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். அந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகிறது உறுதி. ஸோ இந்த ட்ரெய்லரோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே காத்திருப்போம். இல்லை என்னன்னா இன்னொரு 2-3 மந்த்ஸ் கேப்ல ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி வேற ரிலீஸ் ஆக போகுது. அது ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த படமே முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் வந்து பொறுமையாக செதுக்கிட்டு இருக்காரு போல ஆதிக் ரவிச்சந்திரன். அந்த படம் வந்து வேற லெவல்ல வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்கு. ஸோ இந்த வருஷமே பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் ரொம்ப உற்சாகமான வருஷமா இருக்க போகுது. ஏன்னா ஒரு 2-3 மந்த்ஸ் கேப்ல வந்து ஸோ ரெண்டு படங்கள் வரப்போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2013 தீபாவளிக்கு வந்து ஆரம்பம் ரிலீஸ் ஆனிச்சு, 2014 பொங்கலுக்கு வந்து வீரம் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ ஒரு 2-3 மந்த்ஸ் கேப்ல. ஸோ அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு 12 வருஷம் கழிச்சு இந்த திரும்பவும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ பார்ப்போம் இந்த வருஷம். ஆனால் கண்டிப்பாக அஜித் சாரோட சம்பவமா இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம்.